ஹாய் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் செய்ய போகிற ரெசிபி வந்து ஈரல் மிளகு வறுவல். அது ஆட்டு ஈரல் எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி இன்றைக்கி நான் பிறகு லாங் வீடியோக்குள்ளே வந்திருக்கிறேன். இன்றைக்கி வந்து மத்தியான சாப்பாட்டுக்காக ஈரல் மிளகு வறுவல் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஆற்று ஆட்டு ஈரல் எடுத்து கழுவி துப்புரவாக்கி வச்சுருக்கிறேன். அதுக்கு பிறகு வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம் இடித்து எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன். வாங்கோ நாங்கள் ஈரல் மிளகு வறுவல் எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். ஸ்டோவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து சட்டி நல்லா சூடாகட்டுக்கும். சட்டி சூடாகி கொண்டு இருக்குது. இன்றைக்கு புதன்கிழமை என்றபடியாக நான் பாஸ்மதி ரைஸும் ஈரல் கறியும் வெப்பமண்டும் எடுத்து வாங்கினேன் ஈரலை. இப்போ வந்து சட்டி நல்லா சூடாயிடுது. இப்போ வந்து நான் கொஞ்சம் சூரியகாந்தி எண்ணெய் சேர்க்குறேன். எங்களுக்கு தேவையான அளவுக்கு சூரியகாந்தி எண்ணெய் சேர்க்குறேன். இது நான் ஏன் சேர்க்குறேன் நான் சொன்னால், கொலஸ்ட்ரால் ஒன்றும் வராது பெருசாக. வெஜிடபிள் ஆயில் சேர்த்தால், தேங்காய் எண்ணெய் சேர்த்தா கட்டாயம் இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கொலஸ்ட்ரால் வந்தே ஆகுது. அதால் சின்ன வயசுலேயே கொலஸ்ட்ரால் வருது. அதால் நான் சூரியகாந்தி எண்ணெய் தான் கூடுதலாக கறிக்கு சேர்க்குறேன். நான் இப்போ வந்து கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்க்குறேன். பெருஞ்சீரகம் நல்லா பொரியட்டுக்கும். அதோட கருவேப்பிலையும் சேர்க்குறேன். இப்போ வந்து அது பொரிஞ்சு வருது. இப்போ வந்து பூண்டு சேர்க்குறேன், பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து நான் வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயமும் சேர்க்குறேன். வதங்கட்டுக்கும். கொஞ்சம் அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி விடுவோம். இந்த வெங்காயம் வந்து எரிஞ்சிடும். அதுக்காக வதங்குறதுக்காக நல்லா கொஞ்சம் குறைச்சி விட்டுருக்கேன்.
வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கிட்டுது. இப்போ வந்து நான் ஆட்டு ஈரலை சேர்க்க போகிறேன். ஈரல் வந்து நான் சேர்த்துட்டேன். இப்போ வந்து வடிவா நாங்கள் கிளறி விடுவோம். கிளறி விட்டுட்டு இப்போ வந்து இதுக்குள்ள கொஞ்சம் உப்பு, நான் உப்பு போடலை, இப்போ தான் உப்பு போட போகிறேன். உப்பு போடுறேன். மஞ்சள் தூள் கட்டாயம் சேர்க்கணும். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூனாவது சேர்க்கணும். அதையும் சேர்த்துட்டு வடிவாக பிரட்டி விட்டுட்டு இதை வந்து வடிவாக வடிவாக மூடி விடுவோம். இந்த தண்ணியிலேயே அவியட்டுக்கு மாட்டிக்கிட்ட. இப்போ வந்து இதை மூடி விடுவோம். இப்போ வந்து நான் ஈரல் வதங்கிட்டுது. நான் வந்து இப்போ தேங்காய் பால் கொஞ்சம் கொஞ்சம் கட்டி பால் சேர்க்குறேன். கணக்க விட தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்தா காணும். சேர்த்துட்டு நல்ல வடிவாக இந்த பால் வந்து நல்லா அவியட்டுக்கும். ஆட்டிறைச்சியில் நல்ல கொஞ்சம் அடுப்பை கூட்டி விடுவோம். அவியட்டுக்கும். அவிஞ்ச உடனே இனி வந்து ஸ்பைசஸ் சேர்த்தா சரி. நல்லா அவிஞ்ச ஒன்று வருது. இப்போ வந்து நல்லா நான் ஒரு மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். ரெண்டு கரண்டி மிளகுத்தூள் சேர்க்குறேன். அதோட கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூளும் சேர்க்குறேன். இப்போ வந்து இடித்து வச்சிருக்கிறேன் பெருஞ்சீரகமும் கருவேப்பிலையும் கருவேப்பட்டையும் அதுவும் கொஞ்சம் சேர்க்குறேன். முதலே உப்பு போட்டபடியாக உப்பு காணுமென்னு நான் நினைக்கிறேன். கணக்க போட தேவையில்லை. எங்களை காரத்துக்கு சுவைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சேர்க்கலாம். எதுக்கு மறுக்கா நாங்கள் வந்து பார்ப்போம்.
ம் உப்பெல்லாம் நல்ல வடிவாக காணும். தூளுவல் மிளகு தூள் எல்லாம் ஓகே. இப்போ வந்து கடைசியாக இதுக்கு வந்து கொஞ்சம் மிளகெல்லாம் மிளகு தூளெல்லாம் போய் அது நல்ல வடிவாக அவியட்டுக்கும், கொஞ்சம் வேகட்டுக்கும். வேகினா பிறகு கடைசியாக ஃபினிஷிங்குக்கு நாங்கள் கொஞ்சம் கறி லீஃப் சேர்த்துட்டு லெமனும் கொஞ்சம் புளிஞ்சு விட்டோம்னா ஈரல் மிளகு கறியானாலும் சரி மிளகு வறுவல்னாலும் சரி ரெடி ஆகிடும். இப்போ வந்து கடைசியாக கொஞ்சம் கறி லீஃப் சேர்ப்போம். கறி எப்படி இருக்குன்னு பாருங்க. இனி வந்து கடைசியாக லெமன் புளிஞ்சு விட்டால் காணும். சாப்பாடு ரெடி. பாஸ்மதி ரைஸும் ஈரல் மிளகு வறுவலும் செய்திருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.